ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்க்க போகிறோம்னா புறா குளிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வந்து சிராஜ் குஞ்சுங்க. இது இப்போ தான் வாங்கினது. சிராஜ் குஞ்சு இப்போ தான் வாங்கினது. கால் பம்ப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு, நல்லா பெருசாக இருக்கும். இது வெயிலில் இருக்கிறதுனால ஹீட்னால இப்போ குளியாட்ட போகிறோம். இந்த ஹீட்டு கூண்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஹீட்டு ரொம்ப இருக்கிறதுனால குளியாட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஒன்று குளியாடிட்டேன், இன்னொன்று வந்து கூண்டுக்குள்ளே இருக்குது. வாங்க பார்ப்போம். இதோட ஜோடி காமிக்கிறேன். இது ஆக்சுவலி சேல்ஸுக்கு இல்லை, சேல்ஸுக்கு இருந்தால் நான் சொல்கிறேன். இப்போ இது ரெண்டும் குளியாட்டி விட்டது. இது வந்து சிராஜ், இங்கிட்ட உள்ளது இருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டை சட்டு. இதுவும் குஞ்சு தான், இப்போ தான் இறங்கியிருக்கு. இதுவும் கால் பம்ப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இதையும் நம்ம குளியாட்டி விட்டுருவோம். ஓகேவா, போதும். ஏன்னா ஹீட்டு. முதல்ல காமிச்ச சிராஜி, இது வந்து கொண்டை சிக்கு, இது கால் பம்ப்ஸ் இருக்கும்.